ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊருங்க. மதுரையில் எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ரோட்டுக்கு மேலே தான் வீடு. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஊர்லாம் அங்கே தாங்க. இது வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்குது வீடு. ஸோ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சுற்றி காட்டு. எது இருக்கோ இல்லையோங்க, மூளை மூளைக்கு நாய் இருக்குது. இங்கே பாருங்க, அங்கே ஒன்று. இந்த இது ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்குது. இது ஒன்று, இந்த இது ஒன்று, இந்த இது ஒன்று. இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்காங்க. இங்க பாருங்க, இங்க ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு 4 நாய் இருக்குங்க. ஸோ இதுதான் வீடு. கார் பார்க்கிங்கோட வீடு இருக்கு. இது முன்னாடி பால்கனி, அங்கே மாடி. இதுதான் காரு. ஆடு இருக்கு, 6 ஆடு இருக்கு. இது ஆட்டு கொட்டை. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தோட்டத்தை சுத்தி பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு முன்னாடிங்க இது வந்துட்டு மாதுளை செடி. இது பாவக்காய் கொடிங்க. பாவக்காய் காலையில பிடிங்கியாச்சு. இது வந்து கொய்யாக்கா. பாவக்காய் இருங்க, ஏதாவது பிஞ்சு இருக்கா நான் காட்டுறேன். இங்க பாருங்க, பாருங்க பிஞ்சு இந்த பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முருகன் சாமி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி அதே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, நான் காட்டுறேன் சாமி எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பீக்கங்காய் கொடி. இது பாவக்காக்கு கொடி.
அம்மா
செடி.
இந்த
இந்த
3 4 காய்
கத்திரிக்காய். இது வந்து சுண்டக்காய். இங்கே பாருங்க, நல்லா சுண்டக்காய் போட்டு கார குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக தென்னை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா தென்னை மரம் இருக்குது. என்னடா? ஆமாம் ஆமாம், பாருங்க, இதுதான் வீட்டுக்கு சைடில் ஃபுல்லாக இருக்குது கொய்யா மரம். இது ஃபுல்லாக தென்னை மரம் வீட்டை சுற்றி வச்சுருக்கோம். பாவக்காய்,
இது சின்ன பாவக்காய்.
சின்ன பாவக்காய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு மருந்து உரம் எதுவுமே போடாமல், ரசாயன உரம் போடாமல், கெமிக்கல், அதாவது புழுக்க, மாட்டுச்சாணம், அந்த மாதிரி காய் வேஸ்ட்டு அந்த மாதிரி போட்டு உருவான நேச்சுரலான காய் பாருங்க. இது சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. இங்கே பாருங்க, நிறைய இருக்குது பிஞ்சு. இதுதாங்க பாக்கு மரம். நான் சொல்லியிருந்தேன்ல, ஊர்ல இருந்து நாங்க அந்தமான்ல இருந்து எடுத்துட்டு வந்து அப்பா ஊர்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லி, அதுதான் இந்த பாக்கு மரம் பாருங்க.
அம்மா
இது வந்து மொச்சக்காய் செடி, இப்பதான் பூ விட்டுருக்கு, இன்னும் வரல.
இன்னும் 10 நாள் கழிச்சு.
10 நாள் கழிச்சு வந்துடும். ஃபுல்லா மொச்சக்காய் செடி. இது ஃபுல்லா தென்னை மரம் வரிசை, அது முருங்கை மரம்.
நெல்லி மரம்.
இது ஒரு கத்திரிக்காய் தான்.
அங்கே இருக்கிறது அரை நெல்லிக்காய்.
இது வந்து பெரிய நெல்லிக்காய் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய நெல்லிக்காய் மரம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் இப்பதான் பிஞ்சு விடுது. இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இந்த நிறைய பிஞ்சு விட்டுருக்காரு. இந்த ஈட நிறைய பிஞ்சு, இந்த ஈடை ரெண்டு பிஞ்சு.
அழகா இருக்குல்ல? இங்க பாருங்க, நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இங்க பாருங்க, இப்பதான் வருது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி இருந்துச்சு பெரிய மரம், அது வந்து ஜட மாதிரி பிடிச்சிருச்சு, அதனால வெட்டிட்டாங்க.
வெறும் ஃபுல்லாக
இப்பதான் கொஞ்சம் அந்த மருந்து கொஞ்சம் போட்டிருக்காங்க, அந்த எறும்பு வராம இருக்கிறதுக்கு தான், மித்தபடி வேற எதுவும் இல்லை.
இந்த பசி
எறும்பு பிடிச்சி பிடிச்சி கடிச்சு போட்டுருது. அழகா இருக்கு பாருங்க கோவக்காய்.
ஆடு இருக்கு, வயிற்று புண்ணுக்கு நல்லா.
அகத்தி கீரை ஆட்டுக்கு, நம்ம வயிற்று புண்ணுக்கு எல்லாம் நல்லது. இதுல இருந்து வர சோளம் எடுத்துட்டு பவுடர் பண்ணி ஆட்டுக்கு போட்டா நல்லது.
இது மிளகா
இங்க பாருங்க, இது வந்து பச்சை மிளகா பாருங்க, நல்லா பெருசு பெருசா வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன வெங்காயம் ஒரு 10-12 கிலோ வந்திருக்கும்.
கொஞ்சமாக வீட்டுக்கு விவசாயம்.
வீட்டு தேவைக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இல்லை எடுத்தோன்னா நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன், அதில் இருக்குமான்னு தெரியல. நாள் ஆகணும். எடுத்தோன்னா நல்லா வெங்காயம், சின்ன வெங்காயம், மிளகா ஃபுல்லாக மிளகா, இது ஃபுல்லாமே மிளகா செடி தான். தக்காளி செடி இங்கே பாருங்க, தக்காளி
இது வந்து போண்டா தக்காளி, இது நாட்டு தக்காளி.
தக்காளி, இது நாட்டு தக்காளி, இது போண்டா தக்காளி. இங்கே பாருங்க, இது நாட்டு தக்காளி, சின்ன சின்னதாக இருக்கிறது ஃபுல்லாமே நாட்டு தக்காளி.
இது வேங்க பழுத்தது, இது நாட்டு தக்காளி. இது வேங்க பழுத்தது, அது வேங்க பழுத்தது.
ஆமாம், போண்டா தக்காளி வந்து வேகமாக பழுக்கும், நாட்டு தக்காளி வந்து வேகமாக அவ்வளோ சீக்கிரம் பழுக்காது. இது மருதாணி செடி.
மருதாணி செடி,
இது பாருங்க, இது ஃபுல்லாமே சோளம் அந்த இது போட்டிருக்காங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கோவக்காய், தக்காளி எல்லாமே பார்த்துட்டோம். இது வந்து வீட்டுக்கு அப்படியே பின்னாடி ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு பின்னாடி. சரி, இது வந்துட்டு இப்போ அந்த சைட்ல நம்ம பார்த்தோம்ல, இப்போ வந்துட்டு வீட்டுக்கு இந்த சைட் பார்க்கலாம்.
வாழை மரம்,
வாழை மரம் ஃபுல்லாமே வாழை மரம் வச்சிருந்தோம் நிறையா.
பூம்பழம்,
கற்பூரவள்ளி, பூம்பழம்.
கள்ளங்கொண்டு தாண்டு.
இங்க பாருங்க, இப்பதான் வந்து தார் விட்டுருக்கு பாருங்க. இந்த தார் வந்து பூம்பழம், அங்க ஒண்ணு இருக்கு, அதுதான் கற்பூரவள்ளி. எல்லாம் இதுதான் பாக்கு மரம். இங்க பாருங்க, இங்கிட்ட கொஞ்சம் நல்லா தளைஞ்சு வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து அப்பா வந்து அந்தமான்ல இருந்து எடுத்துட்டு வந்து வச்சது. நிறைய ஒரு 80-70 கண்டுல வந்து பாதி செத்து போச்சு, இதுதான் மிஞ்சி இருக்கு. இது வந்து கருவேப்பிலை கண்டு பாருங்க, சுத்தம் இல்லாம தொட்டா கருகி போயிடும். பாருங்க, இங்க ஒரு கருவேப்பிலை கண்டு பாருங்க, எங்க வீட்டு ஜாக்கிய. ஏ ஜாக்கி. ஓ, இது வந்து நாட்டு பழம். இங்க பாருங்க, இங்க சின்ன சின்ன இது வந்து கற்பூரவள்ளி. இங்க பாருங்க, கருவேப்பிலை.
ஆனால் இது பாருங்க, இது இலை வந்து இப்படி தான் பிஞ்சு பிஞ்சு வருது. இது காற்றுனால தான் இப்படி ஆயிடுது, மித்தபடி வேற எதுவும் இல்லை. காற்று ஃபோர்ஸ் அடிக்கும் போது இலை வந்து பிஞ்சிருதுங்க, அவ்வளோதான். மேலெல்லாம் நல்லா தான் இருக்கு. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு முன்னாடி வந்தோம்னா நம்ம வந்து அந்த சைடு போய் காட்டணும். ஸோ வீட்டுக்கு முன்னாடி வந்தோம்னா இங்கே கத்தாழை செடி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, கத்தாழை செடி. ரோஸ் பாருங்க, இப்போதான் மொட்டு விட்டுருக்கு.
ரெண்டு
ரெண்டு மொட்டு, இங்கே ஒரு ரெண்டு மொட்டு இருக்கு பாருங்க. ரோஸு, பெட் ரோஸு, இங்கே ஒரு ரோஸ் இருக்குது.
ரெண்டு மட்டும் இருக்கு.
ஸோ இது ஃபுல்லாமே கனகாமரம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்துட்டு ஒரு 100 150 இருக்கும். பிடுங்கியாச்சு, பிடுங்கி கட்டியாச்சு. ஸோ இது வீட்டுக்கு பக்கத்துல இங்கே வேப்ப மரம், முன்னாடி வேப்ப மரம் சைடில், வீட்டுக்கு சைடில். ஸோ இதெல்லாம் நல்லா வளர்ந்துச்சுன்னா நல்லா படர்ந்து வரும். இங்கெல்லாம் நிழல் இருக்கும். பாருங்க, எங்கள் வீட்டு நாய்ங்க எல்லாம் சாப்பாடு வந்து சாப்பிட்டா திமிரு, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் தட்டில் அப்படி அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே சைடில் வந்தோன்னா இது வந்துட்டு அப்படியே சைடில் வாங்க. இங்கே வந்து ஆடு கொட்டகை வந்து காட்டுறேன் வாங்க பாருங்க. ஸோ எல்லாமே வந்து லேடிஸ் தாங்க. ஸோ இவங்க ஒருத்தவங்க மட்டும்தான் ஜென்ஸ், இவங்க மட்டும் கெடா குட்டி. சாரி, ரெண்டு கெடா இருக்கு. சாரி, இவங்களும் இவங்க ரெண்டுமே கெடா குட்டி, மித்த எல்லாமே பொட்டைக்குட்டி. யாரோ ஒருத்தவங்க வந்து செனையா இருக்காங்க, இதுல யாருன்னு தெரியல, அந்த அவங்க தான் நினைக்கிறேன். ஸோ இவங்க தான் வந்துட்டு செனையா இருக்காங்க. மித்த எல்லாமே இப்பதான் குட்டி வாங்கினதுங்க. பாருங்க, இந்த ஆட்டு கொட்டகை உள்ள காட்டுறேன் வாங்க பாருங்க. ஒன்றும் இல்லை, சும்மா ஆடு மழை காலத்துக்கு உள்ளே இருந்துக்கிறோம். ஸோ இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, குண்டு மல்லி. ஸோ அங்கே ஒரு மருதாணி இருக்குது, செம்பருத்தி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பீக்கங்காய் கண்டு ஃபுல்லாமே கொடியில் படர்ந்துருக்கு. ஸோ சுற்றி வந்துட்டு வேலி போட்டிருக்கோம், வீட்டை சுற்றி வேலி இருக்குது. ஸோ இது வந்துட்டு எலுமிச்சை கண்டு மாதிரி இருக்குது. எலுமிச்சை கண்டா என்னன்னு தெரியலையே. ஆமாம், எலுமிச்சை கண்டே தான். ஸோ அங்கே ஒரு வேப்ப மரம் வச்சுருக்கோம், அதுவும் நல்லா வந்து வளைஞ்சிச்சுன்னா நல்லா படர்ந்து வரும். அங்கே நிழல் வரும். வீட்டுக்கு முன்னாடி அங்கே ஒரு வேப்ப மரம், அதுவும் வந்துச்சுன்னா நல்லா வந்துட்டு நிழல் இருக்கும். ஜெயம் போகிற நீ. ஸோ இதுதாங்க மாடிக்கு போகிற ஒரு இடம். ஸோ மாடிக்கு வந்துட்டு இதுதான் போனோம். ஸோ இது வந்துட்டு எங்கள் வீட்டை வந்து நான் சுற்றி காட்டுறேன் வாங்க. இது வந்து கார் பார்க்கிங்க. ஸோ இது வந்துட்டு மெஷின் எங்கள் அக்கா தப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பாத்ரூம்ங்க, வெளியில் இந்தியன் டாய்லெட் வச்சு. ஸோ வீட்டுக்கு முன்னாடி வந்து இந்த 7 குதிரை ஓடுற மாதிரி டைல்ஸ் இப்போ விற்கிறாங்க. ஸோ இது வந்து வச்சா நல்லது, வீட்டுக்கு முன்னாடி கந்திஷ்டிக்காண்டி இது வைப்பாங்க. ஸோ இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸ்ங்க. வாங்க. ஸோ வீட்டுக்கு உள்ளே அப்படி வந்தானா, ஸோ எடுத்தோடனே இந்த சைட் பார்த்தோன்னா, ஸோ இது வந்து கப்போர்ட் சிஸ்டம் அப்பா போட்டிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு டிவி, அங்கே ஃபுல்லாமே எங்கள் ஃபோட்டோஸ். ஸோ எங்கள் அம்மா அப்பாவோட ஃபோட்டோஸ், என்னோடய ஃபோட்டோஸ், எங்கள் மாமா வாங்குது சின்ன வயசில் எடுத்தது. இது வந்து சக்தி, இது வந்து சங்கமித்ரா, இது வந்து தர்சினி. ஸோ மித்தெல்லாம் மேரேஜ் ஃபோட்டோஸ். ஸோ இது வந்து சாமி படம் வைக்கிறது. ஸோ கீழேயும் கபோர்டு இருக்குது, ஃபுல்லாகவே திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு பெட்ரூம், அங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு அட்டாச் பாத்ரூமோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. ஸோ வீட்டில் வந்து நிறையா ஆளுங்க இப்போ இருக்கோன்றதுனால கொஞ்சம் வீடு கஜ கஜன்னு தான் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்துட்டு இதுலேயும் ஃபுல்லாக கபோர்ட் சிஸ்டம் தாங்க. ஸோ ஃபுல்லாக அதுவும் கபோர்டு பாருங்க. ஸோ இந்த ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் பாருங்க, அட்டாச் டாய்லெட்டு. ஸோ அப்படியே வந்தோன்னா ஹாலில் வந்துட்டு பார்த்தீங்களா, இது வந்துட்டு சோஃபா வச்சுருக்கோம். ஸோ பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் பூனை இருக்குன்னு சொன்னேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ பகுமானமாக சோஃபாவில் ஏறி உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து டேபிளுங்க. கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. ஸோ இது வந்துட்டு, ஸோ இங்கே பெட்ரூம் பார்த்துட்டோம். ஸோ இங்கே வந்து கிச்சனுங்க. ஸோ இது மெயின் டோர். ஸோ இப்படியே வந்தோன்னா இந்த பக்கம் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ஒரு குட்டி பெட்ரூம்ங்க. ஸோ அது வந்து மாஸ்டர் பெட்ரூம், இது வந்து ஒரு குட்டி பெட்ரூம். ஸோ அப்படியே வந்தோம்னா இங்கேயும் ஃபுல்லாக கபோர்ட் சிஸ்டம் தாங்க. ஸோ இங்கே பாருங்க, ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஏன் வந்துட்டு எப்பயும் போல் வந்துட்டு இதை வந்துலாம் கவர் பண்ணி வச்சுருக்கேன். பாப்பா தூங்குவா, வெளிச்சம் வந்துடும், காலைல சீக்கிரம் ஏஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேயும் கபோர்டு தாங்க பாருங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு அட்டாச் பாத்ரூம்ங்க. ஆனால் இது வந்து வெஸ்டர்ன் பாருங்க. ஸோ இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டோட பாத்ரூம் தான், அட்டாச் பாத்ரூம். ஸோ அப்படியே வந்துட்டு இந்த பெட்ரூம்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்துட்டு ஃப்ரிட்ஜ் வைக்கிற மாதிரி. ஸோ இங்கே வந்து கிச்சனுங்க. ஸோ கிச்சன்லேயே கபோர்ட் சிஸ்டம் தான் போட்டிருக்காங்க. ஆனால் இது க்ளோஸ்டு கிடையாது, இது ஓப்பன் கபோர்ட். ஸோ அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க, உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.